இஸ்ரவேல் மக்களின் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை விவரிக்கிறது. அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வந்த மக்களுக்கு இந்த தருணம் கர்த்தருடைய வல்லமையையும் அவருடைய மாறாத வாக்கையும் நேரில் காணச் செய்த ஒரு மகா பெரிய வெற்றியாகும்.
கர்த்தர் அருளிய முழுமையான ரட்சிப்பு. இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது அவர்கள் இன்னும் பயத்துடனேயே இருந்தனர்.
இங்கு கர்த்தர் கொடுத்த விடுதலை அரைகுறையானது அல்ல, அது முழுமையானது. எகிப்தியரின் கைக்கு எட்டாதபடி அவர்களை பாதுகாத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் போராட்டங்களுக்கு நடுவில் சிக்கி இருக்கும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து நம்மை பகைஞரின் கைக்கு தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.
எந்த பகைவரை கண்டு நீங்கள் பயந்தீர்களோ அவர்களை இனி நீங்கள் காண்பதில்லை என்ற வாக்குத்தத்தம் இங்கு நிறைவேறியது.
பகைவர்களின் அழிவு என்பது இஸ்ரவேலரின் பலத்தினால் உண்டானது அல்ல, அது கர்த்தருடைய கிரியையினால் உண்டானது.
தங்களை பயமுறுத்திய அதே கடற்கரையே இப்போது கர்த்தருடைய மகத்துவத்தை பறைசாற்றும் இடமாக மாறியது. இந்த அற்புதத்தை கண்ட பிறகுதான் இஸ்ரவேலர்கள் கர்த்தர் மேலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசே மேலும் விசுவாசம் வைத்தார்கள்.
எகிப்தியர் செத்து கிடக்கிறதை கண்ட அந்த தருணம் இஸ்ரவேலரின் உள்ளத்திலிருந்து அடிமைத்தன பயத்தை நீக்கி கர்த்தருடைய வல்லமை மீதான நம்பிக்கையை விதைத்தது. இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்.
நமது போராட்டங்கள் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் கர்த்தர் நமக்காக கிரியை செய்யும் போது நம்மை பயமுறுத்திய சத்துருக்கள் நமக்கு முன்பாக விழுவார்கள்.
செங்கடல் போன்ற தடைகளும் பார்வோன் போன்ற எதிர்ப்புகளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாக நிற்க முடியாது. விசுவாசத்தோடு காத்திருப்பவர்களுக்கு கர்த்தர் மிகப்பெரிய வெற்றியை தருவார்.